கிறிஸ்துவுக்கு பிரியமானவர்களே, இன்னைக்கு நேற்று ஒரு வீடியோ பதிவு போட்டிருந்தேன். அதாவது என்ன மனுஷங்க செய்கிறாங்க, எதை தேடி போகிறாங்க, அவங்க என்ன செய்யணும் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு நேற்று ஒரு பதிவு போட்டிருந்தேன். இன்றைக்கி நம்ம நான் என்ன உங்கள் கூட ஷேர் பண்ணணும் அப்படின்னு பார்க்கும்போது, அதாவது இப்போ மரணம் அப்படின்னாலே அது சின்ன, அதாவது ஒரு வயசு வந்த பின்னாடி ஒரு 15 வயசுக்கு அந்த தொடக்கம் ஆரம்பிக்கும் பொழுதே, அதுக்கப்புறம் அவங்க எத்தனை வயதானவர்களாக இருந்தாலும், ஒரு வேளை 30ஓ 40ஓ 70ஓ எத்தனை வயது இருந்தால் கூட அந்த மரணம் அப்படிங்கிற அந்த வார்த்தையை கேட்கும்போது எல்லோருக்குமே ஒரு வித பயம். அப்படி அந்த வார்த்தைக்கே அவங்க எல்லோரும் என்ன சொல்கிறாங்க, ரொம்ப பயந்துக்குவாங்க. அதை கேட்கறதுக்கே ரொம்ப அவங்க பயந்துக்குவாங்க. அப்போ ஆனால் இன்றைக்கி அதை, ஆனால் ஒரு மனுஷன் ஒரு பிறப்பு அப்படின்னு ஒன்று இருந்தால் இறப்புங்கிறது ஒன்று கண்டிப்பாக இருக்குது. அதனால் அதை பற்றி இன்றைக்கி நான் உங்கள் கூட கொஞ்சம் ஷேர் பண்ணலாம். ஏன்னா எப்போவுமே ஏதாவது ஒரு நல்ல ஒரு வார்த்தைகளையே கேட்டுட்டு தான் இருக்கிறோம். இதை ஒன்று உங்கள் கூட நான் ஷேர் பண்ணலாமே அப்படிங்கிற எனக்கு ஒரு இருதயத்தில் ஒரு வாஞ்சை. அதாவது இன்றைக்கி மரணம் அப்படின்னாலே அது எத்தனை வயதில் இருக்கட்டும், ஆனால் பழைய காலத்தில் பார்க்கும்போது ஒரு 70 வயசு, ஒரு 65 வயதுக்கு மேற்பட்டு தான் அந்த மரணம் ஒரு மனிதனுக்கு வரும். ஆனால் இப்போ அப்படி இல்லை. நல்ல ஒரு வாலிபர்கள், நல்ல ஒரு என்ன சொல்கிறது, ஒரு 40 வயது, ஒரு 50 வயது, இப்படி சின்ன சின்ன வயதுலேயே அந்த மரணத்தை சந்திக்கிறாங்க. இன்றைக்கி நம்ம பார்த்தோம்னா, அதாவது இலங்கையில் பார்த்தீங்கன்னா ஒரு செகண்டுக்குள்ளே ஒருவருடைய வாழ்க்கையே என்ன சொல்லுது, முற்றிலுமாக மாறி போச்சு. அப்போது அதனால தான் என் பைபிளில் கூட பார்த்தீங்கன்னா, அதாவது ஒரு விருந்து வீட்டுக்கு இன்றைக்கி நிறைய பேர் பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி எங்கள் குழந்தைக்கு ஃபங்க்ஷன், அதாவது பேர் வைக்கிறோம், இல்லை இன்றைக்கி என்ன சொல்கிறது, எங்கள் கல்யாண நாள், என்னுடைய பிள்ளைக்கு பிறந்த நாள் அப்படின்னு சொல்லி நிறைய ஃபங்க்ஷன் வைக்கிறாங்க. விருந்து, அதாவது பார்ட்டி. இப்போ இதுக்கு வாங்கன்னு சொன்னோன்னே எல்லோரும் என்ன செய்கிறோம், சந்தோஷமாக போகிறோம். ஆனால் பைபிளில் ஒரு வசனம் என்ன போட்டிருக்கு அப்படின்னா, நீங்கள் விருந்து வீட்டுக்கு போவதை காட்டிலும் துக்க வீட்டுக்கு போவது நலம் அப்படின்னு. அப்போ ஏன் இந்த துக்க வீட்டுக்கு போவது நலம்னு போட்டிருக்குது அப்படின்னு பார்த்தா, அங்கே தான் என்னவானா அந்த ஒரு மனிதன் மரிச்சிருக்கிறான் பார்த்தீங்களா, அந்த மனிதனுடைய முடிவு எப்படி இருக்குது அப்படிங்கிறத நம்ம கண்ணார பார்க்குறதுக்கு ஒரு வாய்ப்பு அது. ஏன்னா ஒருவேளை அவங்க எப்படி வாழ்ந்துருக்கலாம், ஒருவேளை பெரிய பணக்காரனாக இருந்திருக்கலாம், இல்லை ஒரு ஏழை மனிதனாக இருந்திருக்கலாம், எப்படியோ இருந்திருக்கலாம். ஆனால் அவங்களுடைய முடிவு எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்குறதுக்கு பைபிளில்.